லார்ட். இன்னைக்கான வார்த்தை, நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. 2 நாளாகமம் 20:15. இந்த வார்த்தையின்படி நமக்கு விரோதமாய் எத்தனையோ பேர் எழும்புறாங்கல்ல. வேலை பார்க்குற இடங்களில் ஒரு கூட்டத்தார் நம்மளை இகழுறாங்க, நமக்கு விரோதமான காரியங்கள் செய்கிறாங்க. நம்ம குடும்பங்களில் சொந்த பந்தங்கள் மத்தியில் நம்ம செய்கிற காரியங்களை குறைகளும் குற்றங்களும் கண்டுபிடிக்கிறவர்களாக இருப்பாங்க. நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்கல்ல. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த கூட்டத்துக்கு நீ பயப்படாத, அவங்கள நினச்சி நீ கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன். இது உனக்கான யுத்தம் அல்ல, இது என்னுடைய யுத்தம். எந்த மனுஷன் உனக்கு விரோதமாக எழும்பினானோ அவனை தேவன் சந்திப்பார். அதனால் நீங்கள் எதை குறிச்சும் பயப்படாதீங்க. பைபிளில் கூட இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து புறப்படும் பொழுது அவங்க பின்தொடர்ந்து வந்த ஒரு சேனை இருந்தது. இவங்களுக்கு அந்த செங்கடலை இரண்டாய் பிளந்து கொடுத்தாரு. அந்த சேனையை அந்த செங்கடலிலே முழுக பண்ணினார். இன்னைக்கும் நம்மளை சுற்றி வருகிற சேனை இருந்தாலும் தேவன் அவர்களை அந்த கடலுக்குள்ளே மூழ்க பண்ணினது போல உங்களுடைய சத்துருக்களையும் அப்படியாய் மூழ பண்ணுவார். நீங்கள் எதை குறிச்சும் கலங்காதீங்க. பணம் பலம் படைத்தவர்களாய், வசதி வாய்ப்பு நிறைந்தவர்களாய், பதவியும் பட்டமும் அவங்களை சூழ்ந்திருந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் முழங்கால் படியிடுங்க. பரலோகத்திலிருந்து ஒரு சேனை உங்களுக்கு முன்பாய் கடந்து வரும். எல்லா சத்துருக்களையும் முறியடிப்பார். ஜெபிக்கலாமா? ராஜாதி ராஜனாய் சர்வ சேனைகளின் தகப்பனாய் இருப்பவரே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நாங்கள் எந்த கூட்டத்தாருக்கும் பயப்படாதபடி கலங்காதபடி நீர் எங்கள் முன்னே கடந்து செல்லும்படி ஆய்க்கூட ஜெபிக்கிறோம் அப்பா. இது எங்களுடைய யுத்தம் அல்ல ராஜா, உம்முடைய யுத்தம். நீரே யுத்தத்தின் தலைவராய் வெல்ல போகிறவராய் இருக்கிறீர். அதற்காக நன்றி. எங்களுக்கு உதவி செய்கிற போகிற பலனுக்காக, கிருபைகளுக்காக, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி இருக்கிற வல்லமைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். ஆமாம், நீங்கள் எதை குறிச்சும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. உங்களுக்காக தேவன் இறங்குறவராய் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற இருக்கிறார். நீங்கள் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்படுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.